Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
கோவையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கப்படும் என மாநில மகளிர் ஆணைய தலைவர் குமாரி உறுதிபட தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் அளித்த பேட்டியை தற்போது நாம் பார்க்கலாம்.
பாதிக்கப்பட்ட அந்த மாணவியை நான் வந்து சந்தித்தேன். அவங்களுக்கு என்ன தேவை என்பதையெல்லாம் கேட்டு அறிந்து கொண்டேன். ஸோ மெயினாக அந்த பெண்ணுக்கு இப்போ வந்து தேவை சேஃப்டியும் அவங்களுக்கு கவுன்சிலிங்கும் அதையெல்லாம் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு தான் இருக்காங்க. அதை வந்து திரும்ப ரீஅஷூரன்ஸ்க்காக நான் வந்தேன். அந்த அந்த பெண்ணிடம் ரொம்ப நேரம் பேசிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக கடுமையான தண்டனை வழங்கப்படும், அதில் மாற்று கருத்தே கிடையாது. இது ஒரு ஒரு கொடூர செயல் தான் நான் சொல்லுவேன். இது இது ரொம்ப என்ன இப்படி மாதிரி இருக்காங்க ஆட்கள்ன்றது வந்து கேட்கும்போது அதிர்ச்சியாக தான் இருக்கிறது.
கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கோவை ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக மகளிர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவையில் கல்லூரி மாணவியை பாலியல் வன்கொடுமை செய்த மூன்று பேரை வெள்ளக்கிணறு பகுதியில் தனிப்படை போலீசார் துப்பாக்கியால் காலில் சுட்டு பிடித்தனர். இந்த நிலையில் கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்தும் சட்டம் ஒழுங்கு சீர்கேட்டை கண்டித்தும் கோவை ஆட்சியர் அலுவலகம் முன்பு முன்னாள் அமைச்சர் வளர்மதி தலைமையில் அதிமுக மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
பாதிக்கப்பட்ட மாணவிக்கு
நீதி கேட்டு போராட்டம்,
நீதி கேட்டு போராட்டம்.
விடியா திமுக ஆட்சியிலே,
விடியா திமுக ஆட்சியிலே
பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பில்லை.
பள்ளி செல்லும் சிறுமிகளுக்கு.
கோவையில் மாணவி கூட்டு பாலியல் வன்கொடுமையை கண்டித்து நூற்றுக்கும் மேற்பட்ட தவெகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை விமான நிலையம் அருகே கல்லூரி மாணவியை மூன்று பேர் வன்கொடுமை செய்த சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை என ஆளும் திமுக அரசை பாஜக, அதிமுக, தவெக, பாமக உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில் மாணவி பாலியல் வன்கொடுமையை கண்டித்து கோவை செஞ்சிலுவையை சங்க கட்டடம் அருகே நூற்றுக்கும் மேற்பட்ட தவெக நிர்வாகிகள் பதாகைகளை ஏந்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.